ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் திருப்பதி போன அனுபவங்கள் பற்றி தான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கும் என்னென்ன ஐடியா இருக்குது, ஏதாவது தோணுச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லோரும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஸ்ஸில் தான் அன்றைக்கி போயிருந்தோம். காலையில் இப்போ நல்லா விடியிற ரேஞ்சில் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடியுமே வந்து வீடியோ எடுத்திருந்தேன், அது கூட ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். 5 மணியே போல் 5:30 போல் அந்த மாதிரி டயத்துலலாம். அப்புறம் இது வந்து கொஞ்சம் சூரியன் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருந்துச்சு. பஸ்ஸில் போகிறப்ப இந்த மாதிரி நல்லா அப்படியே கிளைமேட்டுமே நல்லா கூலிங்காக இருந்ததுனால சூப்பராக இருந்துச்சு. அதனால் எல்லாமே வந்து வீடியோ எடுத்துக்கலாம், பார்க்க அழகாக இருக்குது சூப்பராக அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் நாங்கள் அங்கே திருப்பதி போகிறப்ப ஒரு 8 மணி அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கும். போயிட்டு அப்புறம் திருப்பி மறுபடியும் அங்கே மேல் திருப்பதி போகிறதுக்கு பஸ்ஸில் ஏறிட்டு போனோம். கீழே வந்து பஸ் ஏறுறப்ப டிக்கெட் நம்ம எடுத்துக்கலாம். ரிட்டன் டிக்கெட்டும் சேர்த்தே வந்து புக் பண்ணிக்கிட்டோன்னா திருப்பி வர்றப்ப அங்கே எந்த பஸ்ஸில் வேணாலும் நம்ம அந்த டிக்கெட் காமிச்சிட்டு ஏறி வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி தான் அப்புறம் டிக்கெட் எடுத்துகிட்டு மேலே வந்து கிளம்பிட்டோம் சாமி கும்பிட்றதுக்கு. சும்மா ஜாலியாக போய்கிட்டே இருந்துச்சு. அங்கே எடுத்தது தான் இந்த வீடியோ எல்லாமே. மேல் திருப்பதி போகிறப்ப நல்லா மலைகளாக சூப்பராக அழகாக இருந்துச்சு. அதுவுமே பஸ்ஸில் போகிறப்ப அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ வந்து எடுத்துகிட்டே இருந்தேன். அங்கே போயிட்டு ரூமுமே வந்து ஆன்லைனில் புக் பண்ணால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ரொம்ப பயங்கரமாக கும்பலாகவே தான் இருந்தாங்களா. அப்புறம் என்ன பண்ணோன்னா அந்த பாலாஜி பஸ் ஸ்டாண்டு அந்த இடத்துக்கிட்ட வந்து தேவஸ்தானத்துலேருந்தே வந்து பெருசு பெருசாக ஹால் மாதிரி கட்டி விட்ருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஃப்ரீ தான். அதுவுமே நல்லாயிருக்கு. ஆனால் என்னென்னா ஃபேமிலியாக போகிறப்ப வந்து நம்ம தனியாக ரூம் அந்த மாதிரி ப்ரைவேட்டாலாம் இருக்கணுன்னா கஷ்டமாக இருக்கும். எல்லாருமே மொத்தமாக ஹால் மாதிரி அந்த இடத்துல தான் வந்து தங்க வைப்பாங்க. நம்ம லக்கேஜ் இதுங்கெல்லாம் கொண்டு போயிருந்தோம்னா லாக்கர் வந்து தனியாக நம்மளுக்குன்னு ஒன்று வந்து கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே நம்ம பொருட்கள் எல்லாமே வச்சுட்டு திருப்பி மறுபடியும் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தனியாக போனாவோ இல்லை லக்கேஜ்லாம் எதுவும் கொண்டு போகாமல் போனாவோ லாக்கர் வந்து தரமாட்டாங்களாமா. அங்கே வந்து ஆதார் கார்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு டோக்கன் வாங்கிட்டு நம்ம லாக்கர் வந்து புக் பண்ணி சாவி வாங்கிக்கலாம். சாமி பார்க்குறதுனா 10 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும்.
ஆகும்.
குளிக்கிறதுக்கு எல்லாமே வந்து அங்கேயே உள்ளேயே வந்து நம்மளுக்கு எல்லா வசதியுமே வச்சுருக்காங்க. நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு கிளம்பி போகலாம். பொருட்கள்லாம் பத்திரமா வச்சுட்டு கிளம்பி போகலாம். அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் சாமி கும்பிட போனாலுமே அங்கே வந்துட்டு அப்புறம் ரூம் ரூமாக அந்த மாதிரி ரொம்ப நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் தானே அனுப்புகிறாங்க. அதுக்குமே வந்து எனக்கு இது ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால பயங்கரமாக இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு ஒரு ரூம்லேயே வந்து ஒரு 5 ஹவர்ஸ் பக்கமாவது வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. அதுவும் இவர் சொன்னாங்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இந்த மாதிரி ஆகும் போயிடலாம் அப்படின்னாங்க. அது கடைசி பார்த்தா எனக்கு நான் போனதுக்கா என்னன்னு தெரியல, 5 மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. ஒரு 9, 9:30 போல் அந்த ரூமில் விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா 1:30 2 மணியை போல் தான் மறுபடியும் திருப்பி வெளியில் வந்து விட்டாங்க. அந்தளவுக்கு ஆயிடுச்சு, பயங்கர கும்பல். அப்புறம் சாப்பாடெலாம் வந்து பிரச்சனை இல்லை, அங்கேயே வந்து டைமுக்கு கரெக்டாக பால் எல்லாமே தர்றாங்க, சாப்பிட்டுக்கலாம். ஆனால் என்ன ஒரே இதாக போர் அடிக்கிற மாதிரி அந்த ரூமுக்குள்ளேயே அவ்வளோ நேரம் இருந்தப்போ பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு. மித்தபடி எல்லாமே வந்து நல்லாயிருக்கு. அப்புறம் சாப்பிட்றதுமே வந்து வாங்கி வாங்கி அங்கங்கே வச்சிடுறாங்க வேறு. அதுவுமே ரொம்ப கசகசன்னு ஒரு மாதிரியாக உட்காரவே இடமே இல்லாமல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் அப்புறம் வேஸ்ட் எல்லாமே வந்து டஸ்ட்பினில் தான் கண்டிப்பாக போடுவோம். அதுவும் இல்லாமல் அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம்லாம் எல்லாம் தூங்கிட்டாங்க ஃபுல்லாகவே. இடம் அந்த டஸ்ட்பின் போகிறதுக்கு கூட இடமே இல்லாத அளவுக்கு தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நான் எப்பயுமே வந்து ஹேண்ட்பேக்கில் ஒரு கவர் வச்சுருப்பேன், வேஸ்ட்டு தனியாக போட்டு வச்சுக்குவேன். அப்புறம் டஸ்ட்பின் பார்க்குறப்ப போட்டுக்குவேன், அங்கங்கே கீழே போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்பயுமே எனக்கு அந்த பழக்கம் இருக்குமா, அதனால் சரி அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கும் வச்சுட்டு அப்புறம் வெளியில் வர்றப்ப டஸ்ட்பின் இருக்க இடத்துல போட்டுக்கிட்டேன்.
சாமி பார்க்குறதுக்கு எப்படியும் ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். அதுக்கப்புறம் செல்ஃபோன்லாம் வாங்கிடுவாங்க.
லாஸ்ட்டு பஸ் அந்த டைம் வந்து கிளம்பி வந்தோம். அப்புறம் வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ஒரு 3, 3:30 போல் வந்துட்டோமா. சரி இந்த டைம் கிடைக்கவே செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லாம் பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு விளக்கேத்திட்டு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக வந்து விளக்கேத்திட்டு இது ஊதுபத்தி மட்டும் காமிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டேன். நல்லா இருந்துச்சு எனக்கு. ஆனால் இதுதான் திருப்பதி போனது ஃபஸ்ட் டைம். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்துச்சு. ஏன்னா பஸ் எல்லாமே கூட அங்கே கோயிலேருந்தே ஒரு 3-4 பஸ்ஸுக்கு மேலே விட்டுருப்பாங்க போல், ஃப்ரீ பஸ். அதில் நம்ம ஏறிட்டு எங்கே வேணாலும் எந்த ஸ்டாப் வேணாலும் இறங்கிக்கலாம் ஏறிக்கலாம். அந்த மாதிரி வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. அப்புறம் அங்கே போனதுக்காக ஞாபகார்த்தமாக இந்த குதிரை ஃபோட்டோ இது வாங்கினோம். அதுக்கப்புறம் வேறு எதுக்கும் வாங்குறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரர். பஸ்ஸு கடைசி பஸ்ஸுக்கு நம்ம எப்படியாவது போயிட்டோன்னா தான், அப்புறம் இல்லைன்னா அங்கே தங்குறது மாதிரி இருக்கும். திருப்பி ரூமு வேறு நம்ம ஆன்லைனில் புக் பண்ணலை, கஷ்டம். அது அந்த தேவஸ்தானத்தில் வந்து உனக்கு நீ ஏதாவது இப்போ தூங்குறப்ப ஏதாவது கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சிம்பிளாக இந்த வளையல் அது அதுக்கப்புறம் வந்து அதோடு வந்து கிளம்பிட்டோம். நிறையா பர்ச்சேசிங் பண்ணணும்னு தான் நினச்சி போயிருந்தேன். அதுக்கப்புறம் டைம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு பரவாயில்ல சரி இது மட்டும் ஞாபகார்த்தமாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிக்கிட்டோம். அப்புறம் பிரசாதம் எப்பயும் போல் லட்டு வந்து வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டில் வந்து தான் கீழ் திருப்பதின்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே வந்துட்டு ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதோட பஸ் ஏறிட்டோம். அப்புறம் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கப்ப ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, மாங்காய் ஊறுகாய். அப்புறம் இது விற்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம். சரி வாங்கிக்கோங்கன்னு சொன்னதுனால அப்புறம் ஒரு 1/4 கிலோ மட்டும் 100 ரூபான்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 1/4 கிலோ மட்டும் வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டோம்.
அப்புறம் நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு தான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு எல்லா வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அப்புறம் மதியானம் லஞ்சு தான் சமைச்சிருந்தேன். காலையில் வந்து கடையில் இட்லி வாங்கி சாப்பிட்டோம், செம்ம டயர்டாக இருக்கவும். அப்புறம் லஞ்சுக்கு வந்து முருங்கைக்காய், நம்ம வீட்டிலையே பறித்த மாங்காய் முருங்கைக்காய் எல்லாம் இருந்துச்சா, அதெல்லாமே வச்சு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரசம் செஞ்சுருந்தேன். காலிஃப்ளவர் இருந்துச்சு, அது வந்து லைட்டாக ரொம்ப வறுவல் மாதிரி இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் இதாக கிரேவி டைப்பில் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து செஞ்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு. அது இதெல்லாமே சமைச்சு முடித்தது கரெக்டாக முடிக்க போகிற டயத்தில் மறுபடியும் அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான்வெஜ்ஜு வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. பசங்க வந்து இந்த வீட்டில் அப்பப்போ லீவில் இருக்கிறதுனால நல்லா செஞ்சு கொடுக்கலாம் சமைச்சு அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களும் உப்பு கறி வேணும்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்ததுனால அன்றைக்கின்னு பார்த்து 2 கிலோ வேறு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் பாதி பிரியாணி செஞ்சுட்டு பாதி வந்து உப்பு கறி செஞ்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு. அது தனியாக சும்மா அப்பப்போ கிளிப்பிங் எடுத்து தனியாக இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். அன்றைக்கி வந்து அப்புறம் சாதம் வடித்தாச்சு, முட்டையும் வந்து அவிச்சு வச்சாச்சு. மட்டன் அதுக்கப்புறம் நீ அடுத்து ஸ்டார்ட் பண்ணணும் மறுபடியும் சமைக்கிறதுக்கு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.